அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். லாட்டரி விழுந்த லாவண்யாவுக்கு தலைமுடி வளர்ந்தது. அதை விளம்பரம் செய்த வீராசாமிக்கு விலா எலும்பு முறிந்தது. இப்படித்தான் ஒருவர் தன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற பெரிய பெரிய குற்றங்களை கூட பொறுத்து கொள்வார்கள், வெளியே தெரியாமல் பார்த்து கொள்வார்கள். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரர்கள், பக்கத்து உறவினர்கள் அந்த குடும்பத்தில் ஏதேனும் சிறிய குற்றம் நடந்துவிட்டால் கூட அதை பக்கத்து வீட்டுக்காரன் பெரிதாக எண்ணி விளம்பரம் படுத்தி விடுவான். ஏன்? அவன் பேரை கெட்டடிக்க வேண்டும், அவள் அந்த ஊரில் நடமாடாத இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பொறாமை எண்ணம். இப்படி தான் லாவண்யா என்ற ஒரு ஏழை பெண்ணுக்கு ஐம்பது லட்சம் லாட்ரி விழுந்தது. அது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ரொம்ப பொறுக்கலை. லாவண்யாவே யாருக்கும் இது தெரியக்கூடாது என்ற எண்ணிக்கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டுக்காரன் ஓடி ஓடி போய் ஒவ்வொருத்தர்கிட்டையா அந்த செய்தியை சொல்லிக்கிட்டே இருந்தான், விளம்பரம் செய்துக்கிட்டே இருந்தான். ஏன்? அந்த லாவண்யா என்ற பெண்ணை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஊர்க்காரர்களும் உறவுக்காரர்களும் சுற்றத்தார்களும் அவளுக்கு லாட்டரியாக விழுந்த அந்த ஐம்பது லட்சத்தையும் பிடுங்கி செல்ல வேண்டும், எப்படியாவது அந்த லாட்டரியால் வந்த பணத்தை செலவழித்து விட வேண்டும், செலவாகி விட வேண்டும், பழைய நிலையிலேயே லாவண்யா ஏழ்மையாகவே வாழ வேண்டும் என்ற அந்த பொறாமை கொண்ட புத்தி தான் அவனுக்கு. அதனால்தான் அவன் அப்படி ஓடி ஓடி போய் விளம்பரம் செய்து கொண்டிருந்தான். அப்படி ஓடி ஓடி போய் ஒவ்வொரு வீடாக அந்த செய்தியை சொல்லி கொண்டிருக்கும் போது திடீரென்று கல் தடுக்கி கால் தவறி திடீரென்று தரையில் விழுந்து விடுகிறான். அவனுடைய விலா எலும்பு முறிந்து விடுகிறது. இப்பொழுது கொஞ்ச நஞ்சம் சேர்த்து வைத்திருந்த பணமும் அவன் விலா எலும்பை சரிப்படுத்துவதற்காகவே செலவாகி கொண்டிருந்தது அந்த பொறாமை புத்திகாரனுக்கு. இதுதான் லாட்டரி விழுந்து லாவண்யாவுக்கு தலைமுடி வளர்ந்தது. அதை விளம்பரம் செய்த வீராசாமிக்கு விலா எலும்பு முறிந்தது. இது என்பது புது வசன கவிதை. இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.